இயக்குனர் கணேச பாண்டி இயக்கத்தில் எஸ் ஆர் ட்ரீம் ஸ்டுடியோஸ் மற்றும் எஸ் பி ஆர் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் சைலண்ட். இதில் கணேச பாண்டி, சமயா முரளி, ஆராத்யா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சைலண்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஹ் பிரபஞ்சத்துக்கு நன்றி. அண்ட் இங்கே நிற்கிறதுக்கு ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி லான்ச்சுக்கு வர்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் மேடையிலேருந்து உட்காருதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. உங்களெல்லாம் பார்க்குறதுல மறுபடியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சைலண்ட் ஆடியோ லான்ச் தான் வெரி ஃபஸ்ட் ஆடியோ லான்ச்சு. அனைத்து பிஆர்ஓக்களை வந்து நாங்கள் மேடை ஏற்றி சென்டர் ஆஃப் the stage உட்கார வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அது மார் தட்டி நாங்கள் சொல்லிப்போம். அண்ட் டைமண்டாக இருக்க டைமண்ட் பாபு சாரையும், ஸ்டாராக இருக்க எங்கள் நிக்கில் முருகன் சாரையும், அவரும் ஒரு ஆக்டரும் கூட. And thank you so much. இந்த இனிஷியேஷன் பண்ணதுக்கு என்னோட டீமுக்கு பெரிய நன்றி. அண்ட் சைலண்ட் திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா, and it's a very beautiful moment. எனக்கு சமயம் முரளி சார் எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். சமயம் முரளி சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஆஹ், ஒரு அரசு அதிகாரி மட்டும் மட்டும் இல்லை, அரசு அதிகாரியாக மட்டும் இல்லை, அவர் வந்து தமிழில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவர். எனக்கு ஒரு படம் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாரு. அந்த டைமில் சரி அது ப்ராசஸ் போயிட்டுருக்க டைமில் வந்து சார் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். ரொம்ப நல்ல மனிதர். முரளி அப்படின்னா வந்து முரளின்ற பேருக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது, முரளின்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா, முரளின்றது புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புல்லாங்குழல்லேருந்து வர்ற இசை வந்து கேட்குறவங்களுக்கு பயங்கரமாக வந்து அது ரொம்ப இனிமையாக இருக்கும். அதே மாதிரி தான் அவருமே நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. And thank you so much sir, எனக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கொடுத்ததுக்கு. அண்ட் thanks Ganesh வந்து என்னை நம்பி இந்த படத்தை வந்து இந்த கேரக்டர் என்னால் பண்ண முடியும்னு ரொம்ப பிலீவ் பண்ணார். Thank you Ganesh. அவர் இயக்குனரும் ப்ளஸ் வந்து இந்த படத்தில் ஹீரோவும் அவர் தான், இன்றைக்கி ஷோவோட ஹீரோவும் அவர் தான். ஸோ என் கூட நடித்த அத்தனை பேருக்குமே நன்றி. இந்த படம் வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா நிறைய நம்ம திருநங்கைகள் பார்த்துருக்கோம். ஸோ திருநங்கைகள் பற்றின நிறைய கான்ட்ரவர்சி வந்து இங்கே இருக்குது. நிறைய ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு கிட்டையும் ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு விதமான வந்து அபிப்பிராயம் இருக்குது. பட் அதை மாற்றுற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தேதியில் திருநங்கைகள் வந்து மிகப்பெரிய லெவலில் இந்த சொசைட்டியில் வந்து அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோட நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முதல் நண்பராக எனக்கு நண்பியாக வந்து எனக்கு நமிதா மாரிமுத்து இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்திய தமிழ்நாட்டிலிருந்து முதல் முறையாக அந்த வேர்ல்டு லெவலில் மிஸ் அந்த டிரான்ஸ் அண்ட் வேர்ல்டு போனது அவங்க மட்டும்தான். அந்த பீஜனோட வந்திருக்காங்க. அந்த பெருமை எங்களுக்கு இருக்குது. அவங்கள வந்து இந்த திரைப்படத்தில் இருந்ததுக்கு, நாங்கள் உங்களோட நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். Namitha, thank you so much accepting our great honour and we are very happy. And இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வரப்போ கண்டிப்பாக திருநங்கைகள் மேலே இருக்க ஒவ்வொரு அபிப்பிராயமும் மாறும், நல்ல விதமாக மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. And thank you so much. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எஸ்பிஆர் சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி. பிரதர் பிரதர் எனக்கு சத்தியமாக தெரியாது. அவன் வந்து மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக you lot of achievements is waiting. And Seenu ராமசாமினா ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு அண்ணனை பார்த்தோன்னு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுச்சு. And Suresh Kamatchi sir, thank you so much sir. ஒரு சின்ன படங்களுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் பிரதர், டாடா படத்தோட இயக்குனர் பிரதர், நீங்கள் வருவீங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. Thank you bro and thank you so much. Thanks lot. Thank you so much.
Silent என் முதல் குழந்தை. இந்த குழந்தை முன்னாடி நானும் ஒரு குழந்தையாக பேசுகிறேன். எனக்கு நண்பர் முரளி போலவோ இல்லைங்க சார் சமய சார் போலவோ ஒரு வர்ணனையே எனக்கு பேச வராது. என் மனசை வெளியில் வச்சு அப்படி எனக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுறேன். சைலண்ட், இந்த சைலண்ட்டுங்கிற தலைப்புக்கும் எனக்கும் ரொம்ப பெரிய பந்தம் இருக்குது. சின்ன வயசில் சரியாக பேச வராது, அதனால் நான் சைலண்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் வறுமை, அதுக்கப்புறம் லட்சிய பாதை, இது எல்லாமே என்னை ரொம்ப சைலண்ட் ஆக்குச்சு, பக்குவப்படுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சைலண்ட்டை என்ன ரொம்ப சைலண்ட் ஆக்குச்சு, என்னை ஒரு தெளிவான கலைஞன் ஆக்குச்சு. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சைலண்ட்டுக்கெல்லாம் இந்த ஒரு சைலண்ட் ஒரு பதிலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சமயமுரளி சார் இன்றைய விழா நாயகர், அவரை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். தாயே தாயே சாங் இந்த ஜென்மத்தில் நான் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன் சார். Thank you sir. எங்கெங்கேயோ தேன் எடுக்கிற தேனீக்கள் எல்லாமே தேன்கூட்டில் வந்து ஒன்று சேரும். அது மாதிரி எங்கெங்கேயோ பிறந்து வளர்ந்த எங்கள் எல்லாரையும் கூட இந்த சினிமாங்கிற தேன்கூடு தான் ஒன்று சேர்த்துருக்கு. தேனீ வளர்ப்பில் ஒரு சூட்சம் இருக்குது. தேனீ வளர்ப்பில் ஒரு ராணியை வச்சிட்டோம்னா எல்லா ஈக்களும் அந்த ராணிக்கிட்ட வந்துடும். ராணியை எடுத்துட்டோம்னா எல்லா தேனீக்களும் பறந்து போயிடும். அந்த மாதிரி இந்த படத்துக்கு ராணி தேனியை வந்தவர் தயாரிப்பாளர் ராம் பிரகாஷ் சார். அவர் இப்போ ஃபாரினில் இருக்கார். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பத்திரிகை நண்பர்கள், சைலண்ட்டை நீங்கள் தான் பேச வைக்கணும். ஸோ சீனு ராமசாமி சார், குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் பார்வை பட்டிருக்கு சார், நான் கண்டிப்பாக நல்லா வந்துடுவேன் சார். அண்ணன் காமாட்சி, சுரேஷ் காமாட்சி அண்ணன் படம் பார்த்துட்டு என்னை வாழ்த்துனீங்க. நான் வாழ்க்கையில் நான் வாங்கின முதல் விருதுன்னு நினைக்கிறேன் நான். நண்பர் கணேஷ் பிரதர், உங்களுக்கு எனக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. உங்கள் பேரும் கணேஷ், என் பேரும் கணேஷ். பட் இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் டாடா டாடி. சரி, நீங்கள் வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம் பிரதர். இது எல்லாமே இயற்கை தான் நடத்துதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் யார் இங்கே வரணுங்கிறத இயற்கை தான் முடிவு பண்ணியிருக்கு. இங்கே வந்த எல்லாருக்குமே நான் என்னுடைய பேரண்ட்ஸாக நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த இந்த ஒரு இடத்துல என்னை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு என் பெற்றோர்கள் இல்லை, உயிரோடு இல்லை. அதனால் அந்த ஸ்தானத்தில் இங்கே வந்த எல்லாருடைய பாதம் தொட்டு நான் உங்களை பெற்றோராக நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே சரியாக பேச வரல. வணக்கம், நன்றி.
ஆம், முதல்ல கடவுளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அடுத்தது சமயமுரளி ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி ஆஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு. ஆஹ் முதல்ல என்னை பார்த்தது கணேஷ் டைரக்டர் அவர் தான். ஒரு அம்மா கேரக்டருக்கு அப்படின்னு கூப்பிட்டாங்க. தென் நான் போனேன். போன உடனே இந்த மாதிரி ஸ்டோரி அவுட்லைன் மட்டும் அந்த அம்மாவோட கேரக்டர் பற்றி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் உடனே ஓகே சொன்னேன். அண்ட் அவருக்கும் என்னுடைய நன்றி. ஆஹ் இந்த இந்த படம், இந்த என்னுடைய சீன்ஸ் எல்லாம் பண்ணுறச்ச சமயமுரளி சார் வந்து கூட நின்று ரொம்ப என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி, ஆஹ் இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சஜஷன்ஸும் கொடுத்தாரு. அதே சமயத்தில் கணேஷ் சாரும் எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்ன்ட்டு லைக் அவங்க சஜஷன்ஸ் கொடுத்தது எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் என்னுடைய ஹம், ஆஹ், என்னுடைய டேலண்ட்டை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நிச்சயமாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா ஆஹ் கணேஷ் சாரை பார்க்கும்போது எனக்கு வந்து இவர் தான் இந்த கேரக்டர் பண்ணியிருக்காரா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை திருநங்கையா பொட்ரே பண்ணியிருக்கிறார். அவர் சூப்பர்பாக பண்ணியிருந்தார். அவரோட கூட நடிக்கிறது வந்து நான் இத்தனை படங்கள் பண்ணியும் இத்தனை சீரியல்ஸ் பண்ணியும் நான் வந்து இந்த கேரக்டர் அவர் அவரோட பண்ணுறது வந்து நான் ரொம்ப சி- சின்னவளா நினச்சேன். ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் பொட்ரே பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு திருநங்கையா வந்து அவ்வளோ அழகா அவர் இன்ச் பை இன்ச் அந் அந்த அந்த அசைவுகள் எல்லாமே ரொம்ப அழகா அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரோட பண்ணுறதுக்கு. Thank you Ganesh sir for giving me this opportunity and thank you Samayamurali sir for giving me this opportunity. And கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். நீங்கள் எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களை இந்த இந்த படத்தை வந்து எங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கணுன்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை அளித்து அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.